Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி மெயின் ரோடு பேஸில் 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து உங்களுக்கு சூலூர்லேருந்து 10 கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. சூலூரில் வந்து உங்களுக்கு சிலக்கரிச்சல் ஏரியா அப்படின்னு ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் வந்து மெயின் ரோடு பேஸில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இந்த மெயின் ரோடு உங்களுக்கு சூலூர்லேருந்து அப்படியே சுல்தான்பேட்டை வழியே பொள்ளாச்சி போகிற மெயின் ரோடுங்க. இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே சுற்றி ஃபென்சிங்கோட 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது எம்டி லேண்ட் இல்லைங்க. இதில் ஒரு போர் மட்டும் இருக்குதுங்க. சூலூர்லேருந்து உங்களுக்கு 10 கிலோமீட்டருமே இந்த மெயின் ரோடு பேஸில் சைட்டு நிறையா வீடுகள்லாம் இருக்குதுங்க. வேர் ஹவுஸ் இருக்குதுங்க. ஹார்லிக்ஸ் கம்பெனி இருக்குதுங்க. உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் ஏரியாவில் தான் இந்த 1 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. லேண்டு கோவை மாவட்டம் சூலூர் தாலுக்காவுக்கு வருங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு, உங்களுக்கு வேர் ஹவுஸ் போடுறக்கு, குடோன் பர்பஸ்ஸு, எல்லா பர்பஸ்க்குமே சூட்டாங்க. நீங்கள் ஒரு கம்பெனி கட்டணுன்னா கூட கட்டலாங்க. செவ்வக வடிவில் வந்துடுதுங்க லேண்டுங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு 35 கிலோமீட்டர் தான் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வருங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. தண்ணி தீராத போருங்க. இந்த பூமிக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைட்டு போட்டிருக்குறாங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு இருக்குதுங்க. இது ஒட்டியே தென்னந்தோப்பு தானுங்க. தென்னந்தோப்பு தாண்டினதையும் சைட்டு போட்டிருக்காங்க. சென்ட்டு 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த ரோடு பேஸ்லேயும் சைட்டு சென்ட்டு 4 லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. பூரா வீடுகளை பக்கத்தில் இருக்கிற ஏரியா தானுங்க. அருமையான பூமிங்க. தண்ணி சோர்ஸும் இருக்கிற ஏரியா தானுங்க. இதே மெயின் ரோடு பேஸ் வந்து உங்களுக்கு 3 கோடி மட்டும் வருதுங்க. ஹார்லிக்ஸ் கம்பெனி, உங்களுக்கு வேர் ஹவுஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு 10 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து ஏக்கரா 3 கோடிங்க. இது பார்த்திங்கன்னா ஏக்கரா 1.5 கோடி தான் சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க. சூலூருக்கு நியரஸ்ட்டாக போகும்போது ஏக்கர் 3 கோடி ஆயிருங்க. இதே ரோடு பேஸில் உங்களுக்கு சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குதுங்க. எல்லாமே இருக்குதுங்க. இது ஒரு டபுள் ரோடு தானுங்க. நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஒரு 2 to 3 வருஷத்தில் டபுள் உங்களுக்கு அப்படியே வாங்குகிற வேல்யூலேருந்து டபுள் ஆயிருங்க. உங்களுக்கு மெயின் ரோடு பேஸுங்காட்டி வேல்யூ ஏறிடுங்க குயிக்காங்க. இந்த ஏரியா வந்து உங்களுக்கு அந்த வாரப்பட்டி 1000 ஏக்கரில் வந்து உங்களுக்கு சிட்கோங்க கூட வரப்போகுதுங்க. அதனால் இந்த ஏரியா நல்லா ரீவேல்யூ நல்லா க்ரோத் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ பண்ணிங்கன்னா ஒரு 3 வருஷத்தில் நல்லா ப்ராஃபிட் கிடைக்குங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. 944 260 59ங்க 63ங்க. 9442605963. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து தான் மெயின் ரோடு பேஸில் இருக்குது. மற்றெல்லாம் கட் ரோடு பேஸில் இருக்குதுங்க. வந்து பாருங்க, பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சா நேரடியாக ஓனர்கிட்டயே உட்காந்து பேசிக்கலாங்க. குறைச்சி வாங்கி கொடுக்குறேங்க. இந்த ரோடு பேஸில் 1 ஏக்கர் மெயின் ரோடு பேஸில், மெயின் ரோடு பேஸுங்கிறது 1 ஏக்கர் சேலுக்கு எங்கேயுமே இல்லைங்க. இந்த ஒரே ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.